இன்னொரு லோன் இருக்கு விடி வெள்ளின்னு.
என்னவா?
அவங்க வீட்டுல இளவுலுங்க 4 மணிக்கெல்லாம் வீட்டுக்கு வந்துடுறாங்களடா. ஏன்னா அன்னைக்கு என் வீட்டுக்கு போறேன், அவன் லோனுக்காரன் நிற்கிறேன், புரிஞ்ச நான் இல்லை எங்கள் வீட்டில். 4 மணி 4:30க்கெல்லாம் வீட்டுக்கு வந்துடுறேன்.
அதே விடிவெள்ளி
வந்து முன்னால் பாயை உரிச்சிடுறேன். அந்த தம்பியை படுத்து கிடக்கிற மாதிரி பாயை உரிச்சிடுறேன்.
விரிச்சு
பாயை உரிச்சு விளக்க பற்ற வச்சிடுறாங்க. விளக்க பற்ற வச்சுட்டு பாருங்க, பணம் கொடுக்குற வரை அந்த விளக்கு எரியும். பணம் நம்மகிட்ட வாங்கணும்னா விளக்கு அமைச்சிருவேன்.
ஏன்?
இதோட நம்ம வீடுலாம் இருண்டு குட்டியாச்சில போயிடணுமா, அவங்க வீடுனா வெளிச்சம் முடிச்சு ஹோ ஹோன்னு ஆயிடணுமா. இதுலையும் இதுக்கு லோன் இல்லை, குழு தலைவின்னு ஒரு தலைவி இருப்பாங்க. அடாடா, குழு தலைவி மயில புடுங்கின தலைவி.
ஆமா,
அவங்க பண்ற புல்டப்பா அடாடா 200 ரூபாய் கேன் போட்டுக்கிறான், நான் தான் புல் தலைவி.
நாட்டுக்கு சேவை செய்ய நகரிய கோமாளி வந்தேனையா.
ஹலோ ஹலோ, நாட்டுக்கு சேவை செய்ய அகரிய கோமாளி வந்தேனுங்க.
நாட்டுக்கு சேவை செய்ய நகரிய கோமாளி வந்தேனையா.
தமிழ்நாட்டுக்கு சேவை செய்ய அகரிய கோமாளி வந்தேனுங்க. சிரிக்க வைக்க முழிக்க வைக்க திணையத்தூர் karthikraja வந்தேனுங்க.
உங்க சிரிக்க வைக்க முழிக்க வைக்க திணையத்தூர் கோமாளி வந்தேனையா.
ஆட்டமாடி பாட்டு பாடி அழகான கோமாளி வந்தேனுங்க.
ஐயா ஆட்டம் ஆடி பாட்டு பாடி இப்ப அழகான கோமாளி வந்தேனையா.
ஆட்டமாடி பாட்டு பாடி அழகான கோமாளி வந்தேனுங்க.
ஆட்டமாடி ஒரு பாட்டு பாடி அழகான கோமாளி வந்தேனையா.
நாட்டுக்கு சேவை செய்ய அகரிய கோமாளி வந்தேனுங்க. போடியா
நாட்டுக்கு சேவை செய்ய நகரிய கோமாளி வந்தேனையா.
மோட்டாரே விட்டரங்கி வந்தேனுங்க.
மோட்டார விட்டு இறங்கி வந்தேனையா.
மோட்டாரே விட்டரங்கி வந்தேனுங்க.
மோட்டார விட்டு இறங்கி வந்தேனையா.
மோட்டாரே விட்டரங்கி
மோட்டார விட்டு இறங்கி டுமக் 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 வந்தேனையா.
ஊரு விட்டு ஊரு வந்து காதல் கீதல் பண்ணாதீங்க.
ஆமாங்க,
பேரு கெட்டு போனதுனா நம்ம பொழப்பு என்ன ஆகுங்க. விட்டுடு தம்பி வேணாம் தம்பி, இத்தனை பேரு நம்மள நம்பி விட்டுடு தம்பி.
நீ விட்டுடு தம்பி, இப்ப வேணாம் தம்பி, அத்தனை பேரும் உங்களை நம்பி.
ஓடி அம்மா மாரே அத்தை மாரே வாருங்க, அன்புலே நாடகத்தை பாருங்க.
ஏ ஐயா மர ஆத்தா மர வணக்கம், உங்க அன்பு கிடைக்க வேணும் எனக்கும் எனக்கும்.
அம்மா மாரே அத்தை மாரே வாருங்க, ஐயா தம்பி மாரே தங்கச்சி மாரே வாருங்க, கைவிட நாடகத்தை பாருங்க பாருங்க. அம்மா மாரே அத்தை மாரே வாருங்க, அன்புலே
பாருங்க.
பலே வணக்கம், வந்தனம், நமஸ்தே. அவ குஸ்கா பேரன்பார்ந்த பெரியோர்களே, பெரும் மதிப்பிற்கு மரியாதைக்குரிய தாய்மார்களே மற்றும் இந்த விழாவினை பொறுப்பேற்கும் விழா குழுவினர்களே மற்றும் இந்த நாடகத்தினை காண வருகின்ற வட்டார நாடக கலா ரசிகர் மக்களை, எதிர்கால இளைஞர்களே, எழுச்சி தாய்மார்களே, வருங்கால வாலிபர்களே, காலையில் கால் சென்று மாலையில் வீடு விவசாய மக்களை, அண்ணன் என்னைக்கு ஊருக்கு போவேன், தின்ன நமக்குன்னு திட்டமிட்டு கிடக்கும் திருட்டு கட்டைகளே மற்றும் காத்துவாட்டுக்கு ஒண்டி கட்டையே துண்டி கட்டையே மற்றும் இங்கு வருகின்றுள்ள காவல்துறை அதிகாரி அவர்களே, ஊர் பெரியோர்களே, தாய்மார்களே, தந்தைமார்களே, இளைஞர்களே, இளைஞர்களே, மாணவர்களே, மாணவிகளே, குழந்தைகளே, குழந்தை செல்வங்களே மற்றும் வெளியிருந்து நாடகத்தினை காண வருகின்றிருக்கின்ற வட்டார நாடக கலா ரசிகர் மக்களை, அத்தனை அனுகூலங்களுக்கும் எங்களது சார்பிலும் எங்களது கலை குடும்பத்தின் சார்பிலும் மனம் குளிர்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு எங்களது நாடகம் ஆரம்பம் ஆரம்பம் ஆரம்பம்.
ஆரம்பம். அது என்ன ஆரம்பம்?
நம்மளும் நாடகம் நாடகம் சொன்னோம்னா அவங்களும் கேட்டு கேட்டு அழுத்து போயிடுவாங்க.
சரி.
ஆரம்பம் சொன்னா ஏதோ புதுசா செய்ய போறாங்க அப்படின்னு நாடகம் தான் ரொம்ப ஆவலாக எதிர்பார்ப்பாங்க.
ஆ
ஒன்று, இன்னொன்று நாடகம் ஆரம்பிக்கிறது, இன்னொரு ஆரம்பம் இருக்கு. நாங்கள் இப்போ பேச ஆரம்பிக்கிறாள்தான் காலைல 5 மணி 5:30 வரை பேசி கொலையாக கொண்டு வருவோம். நீங்கள் 5 நிமிஷம் பேசினா எங்களுக்கு எவ்வளோ ஆத்திரமாக வருது. ஏய் தண்ணியை பட்டு பேசாத உட்காரியா அப்படின்னு சொல்லுவோம். பொழுதைக்கு நாங்கள் பேசுகிறத நீங்கள் கேட்டுக்கிட்டு இருக்கீங்கன்னா ஏன் என்ன சரி வரியை கொடுத்தாச்சு, அட்வான்ஸ் கொடுத்தாச்சு, வந்துட்டாலே விடிகிற நம்ம கம்முன்னு தானே இருக்கணும் அப்படின்னு பொறுமையாக இருந்து நாடகத்தை ரசிக்கும் எனக்கு அருமையான ரசிகர்கள், நீங்கள்லாம் முதலாளி, நாங்கள்லாம் தொழிலாளி. ஒரு ஒரு ஆள் 5000 6000 வரியை கொடுத்து நாடகம் வச்சிருக்கிய. நாடகம் வைக்கிற சின்ன விஷயம் இல்லை. நீங்கள் எவ்வளோ பொறுமையாக இருக்கலோ அவ்வளோ பொறுமையாக நாடகம் சிறு திருப்பமாக இருக்கும். உங்களை சந்தோஷப்படுத்த நாங்கள் வந்திருக்கோம். வாய் விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகும் சொல்லியிருக்காங்க. ஒரே இதை சிரிச்சோம்னாலும் குடும்பம் சிரித்து போயிடும். நாளை விடிகிற வரை நாடகம் ரொம்ப சிறப்பாக இருக்கும் என்பதை சொல்லி எங்களது கலைப்பணியை இனிதே துவங்குகின்றோம்.
ஆ ஆஹா
எந்த ஊருக்கு போனாலும் அந்த ஊரில் உள்ள தெய்வத்தை வணங்கினாத்த நினைச்ச காரியம் நிறைவேறும் என்பதை சொல்லி
ஆஹா ஆஹா. வாங்க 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 வாங்க.
கொஞ்சம் வால்யூம் எக்க பண்ணுவீங்க
இருப்பா, கந்தா வச்சுக்கிறப்ப.
அப்படியா?
ஆமா.
சரி வாங்க வாங்க, முன்னாடி போட்டுருங்க. என்ன யார் எங்களுக்கா உங்களுக்காண்ணே?
நமது கிராமத்தின் சார்பாக நாடக கலைஞர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்தப்படுகிறது.
எல்லாரும் வரிசையாக போட்டு விட்டுருங்க அப்படியே.
ஆர்மோனிய கலையரசு அன்புனார் பாலச்சந்திரன் அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை அணிவிக்கப்படுகிறது. மிருதங்க சக்கரவர்த்தி அன்பு அப்பா சிங்கத்துரை அவர்களுக்கு பொன்னாடை அணிவிக்கப்படுகிறது. ஆல்ரவுண்ட் மாஸ்டர் அன்பு மைத்துனர் சரவணகுமார் அவர்களுக்கு போடுங்க எல்லாருக்கும். ஆல்ரவுண்ட் மாஸ்டர் சரவணகுமார் அன்பு மைத்துனர் அவர்களுக்கு பொன்னாடை அணித்து பெருமைப்படுத்தப்படுகிறது. தாள மாஸ்டர் அன்புனார் கருப்புசாமி அவர்களுக்கு பொன்னாடை அணிவிக்கப்படுகிறது.
அந்த வேணும் பாரு.
எங்களை ஓட்டுநர் மைய அன்புனார் செந்தில் அவர்களுக்கு பொன்னாடை அணித்து பெருமைப்படுத்தப்படுகிறது. சீனு எல்லாம் கொடுத்த மைக்செட்டு கண்ணே மைக்செட்டு அன்புகளுக்கு பொன்னாடை அணித்து பெருமைப்படுத்தப்படுகிறது. போடுங்க.
சொல்லும் போது வாங்க, நில்லுங்க.
ரைட் மட்டும் துண்டில் வைங்க.
உங்கள் முன்னால் சிறப்பாக நடித்து பப்பனம் நடித்துக் கொண்டிருக்கும் திணையத்தைச் சேர்ந்த கார்த்திக் ராஜா அவர்களுக்கு விழாக்கடன் சார்பாக பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகின்றார்கள். இங்கு சிறந்த முறையில் ஒளி அமைத்துக் கொண்டிருக்கும் எந்த உயிரின் மேலான we Kurichi அன்பு உள்ளங்கள் கர்ணன் போட்டாச்சா?
Kannan
எங்க அவரே போட்டு அங்கே போட்டுருங்க.
கண்ணா வருவாயம்
வாங்க. தாங்க. இங்கு ஒளி ஒளி உரிமையாளர் அவர்களுக்கு விழாக்கள் சார்பாக பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகின்றார்கள். எங்களது நாடக கலைஞர்களுக்கும் ஒளி ஒளி உபயதாரர்களுக்கும் அனைத்து அன்பு.
பொன்னாடை அணிவித்து பெருமைப்படுத்திய விழா குழுக்களை சார்ந்த நன்றி நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு எங்களது கலைப்பணியை இனிதே துவங்குகின்றோம். அண்ணே கொஞ்சம் வாலி வைங்க. கருணை உள்ளத்தோடு அம்மா அருளை வாரி தருகிறார். கருணாகம் உருவெடுத்து கருமாரி அருள்கிறார். மகிழகிலே முண்டகே கன்னியம்மா மாங்காடு தனிவாழு காமாட்சியம்மா அகிலாண்டேஸ்வரி மகமாயி.
அம்மா தாயே கருமாரி,
கருணை உள்ளத்தோடு அம்மா அருளை வாரி தருகிறார். கருணாகம் உருவெடுத்து கருமாரி அருகிறார். மகிழகிலே முண்டக கன்னியம்மா மாங்காடு தனிவாழு காமாட்சி அம்மா அகிலாண்டேஸ்வரி மகமாயி அம்மா தாயே ஓரியா அகிலாண்டேஸ்வரி மகமாயி.
அம்மா தாயே கருமாரி, அம்மா தாயே.
அம்மா அருளே வாரி தருகிறார். அருணாக முருவன் கருமாரி அருகிறார்.
புன்னநல்லூர் மாரியம்மா புகழ் வழங்கு தேவியம்மா,
புள்ளைநல்லூர் மாரியம்மா புகழை காக்கும் தேவி அம்மா,
புன்னநல்லூர் மாரியம்மா புகழ் வழங்கு தேவியம்மா, எண்ணமெல்லாம் தீர்த்தவளே எங்கள் முத்து மாரியம்மா, எண்ணமெல்லாம் தீர்த்தவளே எங்கள் முத்துமா.
என்ன மல்ல தீர்த்தவளே எங்க முத்து மாரியம்மா. அம்மா
அகிலாண்டேஸ்வரி மகமாயி அம்மா தாயே மாரி, அகிலாண்டேஸ்வரி மகமாயி அம்மா.
அம்மா அம்மா தாயே கருமாரி,
போடுற கருணை உள்ளத்தோடு அம்மா அருளை வாரி தருகிறார். கருணாக முருவன் கருமாரி அருகிறார். தீச்சட்டி ஏந்தி உந்தன் திருமுகத்தை காணுகின்றார். தீச்சட்டி ஏந்தி உந்தன் திருமுகத்தை காணுகின்றார். மாவிளக்கு போட்டு உன்னை மனமாற வேண்டுகிறார்.
அம்மா விளக்கு போட்டு உன்னை மனமாற வேண்டுகிறோம்.
விளக்கு தொட்டில் கட்டி செல்வோர்க்கு குழந்தை வரம் தந்திடுவார்.
தொட்டில் கட்டி செல்பவர்க்கு குழந்தை வரம் தந்திடுவா.
தொட்டில் கட்டி செல்வோர்க்கு குழந்தை வரம் தந்திடு. தொட்டினிலே காமாட்சி குழந்தையாக தவழ்ந்திடு. அகிலாண்டேஸ்வரி மகமாயி அம்மா தாயே,
அம்மா தாயே கருமாரி,
அகிலாண்டேஸ்வரி மகமாயி அம்மா தாயே.
அம்மா தாயே கருமாரி,
கருணை உள்ளத்தோடு அம்மா அருளை வாரி தருகிறார். அருணாக ஒருவர் கருமாரி அருகிறார். மகிழகிலே முண்டக கன்னியம்மா மாங்காடு தனிவார் காமாட்சி அம்மா. அகிலாண்டேஸ்வரி மகமாயி அம்மா தாயே கருமாரி, அகிலாண்டேஸ்வரி மகமாயி அம்மா தாயே கருமா.
அம்மா தாயே கருமாரி, அகிலாண்டேஸ்வரி மகமாரி, அம்மா தாயே கருமாரி.
ஆறுமணியை கலையரசு ஆறுமணியை சக்கரவர்த்தி அன்போனார் தெஞ்சேந்திலை சேர்ந்து ஜி பாலச்சந்திரன் அவர்கள் இவரங்க வேளையிலே ஆறுமணியை பின்பாட்டு இசைப்பார்கள்.
பட்டு வண்ண பூஞ்சோலை மல்லர் குலத்தின் புகழ் மாலை, பரமக்குடி எல்லையிலே மறந்திட்ட எங்கள் தங்கம் தியாகியுமானுவே சிங்கம். அவர் எங்கே எங்கள் ஐயா எங்கே? செல்லம்மா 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 செல்லம்மா. இமானுவேல் போல் ஒரு தலைவரை இனிமேல்தான் காண்பதும் என்னால் அடி கண்ணம்மா. இமானுவேல் போல் ஒரு தலைவரை இனிமேல்தான் காண்பதும் என்னால் அடி கண்ணம்மா. கண்ணம்மா கண்ணீர்.
வடித்த கதை சொல்லம்மா. செல்லூரி கிராமத்திலே பிறந்திட்ட தெய்வமடி. செல்லூரி கிராமத்திலே பிறந்திட்ட தெய்வமடி. பரமக்குடி நகதனிலே மறைந்திட்ட உலகமடி. பரமக்குடி நகதனிலே மறைந்திட்ட உலகமடி. மக்கள் எல்லாம் கண்ணீருடல், மக்கள் எல்லாம் கண்ணீருடல் மல்கியது சீமையிலே என்னாலும் காண்பதற்கு இனிதே வாழும் ஐயா. என்னாலும் காண்பதற்கு இனிதே வாழுதையா. இமானுவேல் போல் ஒரு தலைவர் இனிமேல் தான் காண்பது என்னால் அடி. கண்ணம்மா கண்ணம்மா கண்ணீர் வடித்த கதை சொல்லம்மா.
பல அருமையாக சித்த அன்பு நார்கள் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு மிருதங்க சக்கரவர்த்தி அன்பு சித்தப்பா கள்ளிக்குடியை சேர்ந்து BF Singathurai அவர்கள் வருகை முறையிலே மிருதங்கம் தபேலா டோலக் தவுள் சேர்ப்பார்கள்.
நன்றி.
பல ஆல்ரவுண்ட் மாஸ்டர் அன்பு மைத்தினர் மீனாட்சிபுரத்தை சேர்ந்த சரவணகுமார் அவர்களை வருகை முறையிலே ஆல்ரவுண்ட் சேர்ப்பார்கள். பலே மற்றும் தாயும் தந்தையுமாய் விளங்கக்கூடிய தாளம் அன்புனா கருப்புசாமி அவர்கள் விளங்கவில்லை தாளம் சேர்ப்பார்கள்.
அப்படியே
உனக்கு எந்த கரைச்சலும் இல்லை, செய்யும் சப்பு வேலை முடிஞ்சு.
முதுகுளத்தை சேர்ந்த தேவேந்திர வாகைக்குளம் அன்பு உள்ளங்கள் ரூபாய் 101 அன்பு பெருமை சேர்த்த அன்பு நன்றி. வணக்கம் வணக்கம்.
பலே
தியாகி இமானுவேல் பாடலை பாராட்டி
அருமையாக சித்த இசை சகோதரர் சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு எங்களுக்கு சிறந்த முறைகள் சீனமைத்துக்கும் சீன் கம்பெனி கருப்பசாமி சீன் கம்பெனி அன்பு நன்றி நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு மற்றும் நாடகத்திற்கு சிறந்த முறையில் பணித்தான் ஒளிபெருக்கி அமைக்க சொல்லி எங்களுக்கு சிறந்த முறையில் ஒளிபெருக்கி அமைத்திருக்கும் ஒலி ஒளி அமைப்பு கண்ணன் ஆடியோஸ். போன்ற ஒரு நல்ல செக்ஸ் பாட்டா, சரி சாமி பாட்டா.
இனி ஒரு மனிதனுமே பிறக்க முடியுமா? தியாகி இம்மானுவேல் சேகரனாய் ஆக முடியுமா? தியாகி இம்மானுவேல் சேகரனாய் ஆக முடியுமா?
ஆமாராசா
இனி ஒரு மனிதனுமே பிறக்க முடியுமா? இனி ஒரு மனிதனுமே பிறக்க முடியுமா? தியாகி இம்மானுவேல்.
ஆடல் அரசி அபிநய சுந்தரி நாட்டிய தாரகை நடன பேரளி அந்தமான் புகழ் டெல்லி புகழ் பிரியா என்ற இந்திரா அவர்கள் பிறகுமலை டான்ஸா அடிக்க காத்து கொண்டிருக்கிறார்கள்.
செங்கரும்புதான் இனிக்கும் அடி செவ்விதழிலே கலக்கமடி.
ஆமா ஆமாராசா, செங்கருப்புதா சிரிக்குமடி செவ்விரலிலே கலக்கமடி.
நம்ம கல்யாண நாளா எண்ணி காத்து நிக்கிறேன், இந்த கன்னியோர நெஞ்சுக்குள்ள பூத்து நிக்கிறேன். கண்டாங்கி புடவையையும் கட்டு உடல் மேனியையும், கண்டாங்கி புடவையையும் கட்டு உடல் மேனியையும் கண்டாக்கா எந்திரிச்சு நிக்கிதடி எம்மானசு.
செங்கரும்புதா
செங்கரும்புதான் இனிக்கு மடி செவ்விதழிலே கலக்கமடி.
பாடிக்கிறது பழைய அருமையான பாடல்.
எத்தனை நாக்காக்கு?
அதில் பொம்பளை பிள்ளை பேரை சொல்லணும்னா பெட்டிக்கார வச்சா செங்கரும்புதான் சிரிக்குமடி.
அவர் பாடினாரு, நீ என்ன பண்ண ஆக்ஷனு?
ஆனா உன் நாக்கடை இவ்வளவு பெருசா இருக்கு.
எதுல அபிநயம் வேணுமையா? இப்ப இந்த பிள்ளை பேர் சொல்லணும்னா செங்கரும்பு தான் சிரிக்குமடி அப்படின்னு. ஒரு 4 நாளைக்கு முன்னால டான்ஸ் பேர் சொல்றேன், பாட்டு பாடுறா பிள்ளை. சோதனை மேல் போதனை போதுமா அன்னைக்கு தான் கிழட்டு முண்டையா. மற்றும் உங்கள் முன்னா என்று உங்கள் அன்பையும் அவசர காத்துக் கொண்டிருக்கும் திணையத்துறையை சேர்ந்த கார்த்திக் ராஜா பபுன் என்பதை சொல்லிக்கொண்டு எங்களது கலைப்பணியை இனிதே துவங்குகின்றோம். நன்றி நன்றி கலந்த வணக்கம். கூட்டம் நல்லா அருமையான கூட்டமாக இருக்குது. ஆனால் நம்ம பெண் வர்க்கத்தை மட்டும்தான், நான் வளர்த்த ஆத்தாக்களை மட்டும்தான் நம்ப முடியாது.
ஏன்?
நம்ம வர்க்கமெல்லாம் ஒன்று ஒன்றாத்தான் போகும் எந்திரிச்சா.
சரி,
இல்லை 2 பேர் எந்திரிச்சாங்கன்னா ஒரு கோட்டர் வச்சுருந்தாங்கன்னா ஆள் கட்டி கட்டியும் சாப்பிட போவாங்க.
அதுக்காண்டி வெளியே போவாங்க.
ஆமாம், ஆணும் பெண் வர்க்கம் அப்படி இல்லை. கல் ஒன்றுக்கு போனாலும் 10 பேர் தான், எங்கே போனாலும் 10 பேர் 10 பேர் தான். லேசாக அந்த நான் வளர்த்த ஆத்தாக்கெல்லாம் எப்போவுமே மறக்க முடியாது.
ஏன்
இந்த லோனுன்னு ஒன்றை கண்டுபிடிச்சாங்க அவங்க வீட்டில் இலவுலுக எவன் லோனை கண்டுபிடிச்சான்னு தெரியலை.
லோன் பேரு?
ஆசீர்வாதம் விடிவெள்ளி.
இதுக்கு என்ன காரணம்?
என்னையா அன்னைக்கு ஒருத்தர் பேண்ட் சட்டையை போட்டுக்கிட்டு ஒரு பேக்கை போட்டுக்கிட்டு ஊருக்குள்ள வரேன், சார் சார் சார். அவன் கரண்ட் புல்லு கட்ட வந்தவனா. வெள்ளிக்கிழமை சார் சார் சார்னா அவன் லோனு நடந்துக்கிட்டு ஒரு ஆளை விடுதுங்க இல்லையா. 5 பொம்பளை ஒன்று சேர்ந்து எங்கேயாவது கிளம்பிச்சுன்னா எங்கேயோ லோன் வாங்க போகுதுன்னு அர்த்தம்.
சரி,
இதுல இந்த லோன் வாங்குற அன்னைக்குன்னு புருஷங்காரன் பொண்டாட்டிட்ட பேசாம போகிற டைலாக்கு.
எப்படி
பொண்டாட்டியை சொல்லுவேன், ஏய் ஆள் நீ ஆள் கருப்பாக இருந்தாலும் கலையா இருக்கடி அப்படின்னு.
லோன் காசு வரணும்ல?
எத்து பல்லா இருக்குன்னு டைலாக் கொடுப்பேன். உன் பல்லு முத்து சிரிப்பு போல் இருக்குடி அப்படின்னு.
இங்கேருந்து போய் மேனேஜரை பார்த்து லோன் வாங்கிடுவாங்க.
ஆ
லோன் வாங்கணும்னா ஒரு 100 ரூபாய்க்கு மல்லிகைப்பூ வாங்கி தலையில் வச்சுக்கடி, நீ பூ வச்சாத்தான் ஆள் அழகாக இருப்பேன்.
100 ரூபாய்க்கு போதுமா? ஆ ஆ ஆ
100 ரூபாய்க்கு 10 மாடி கூட என்னாலும் வாங்கிக்கடி அப்படின்னு பூ வாங்கி கொடுத்து அதுக்கு ஒரு சேலையை வாங்கி கொடுத்து புருஷனுக்கு வேட்டு செட்டாக கறி எடுப்பாங்க.
ஆனால் லோன் காசு இருக்குல்ல, ஆ
எடுத்து நைஸாக பொண்டாட்டி பேசுவா புருஷங்க, இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் கோட்டர் சாப்பிட்டுக்க வேண்டி அப்படின்னு ஒரு 250 ரூபா கோட்டர் வாங்கி நல்லா செலவு பண்ணி வேலை முடிஞ்சிடும்.
எப்படி? ஆ சரி.
ஒரு மாதம் கழிச்சு பொண்டாட்டி சொல்லு, என்னங்க நாளைக்கு லோனு கட்டணும் அப்படின்னு.
ஆ
உடனே புருஷனுக்கு ஆத்திரம் வந்துடும், ஏய் தருத்திய முடிச்ச முண்டை உடனே நானாடி லோன் வாங்க சொன்னேன் அப்படின்னு சொல்ல. இதில் இந்த லோன்லையும் பல பேர் இருக்கு.
என்ன பேரு?
ஆசீர்வாதம், விடிவெள்ளி, எல்லண்டி.
ஆ
இதில் இந்த ஆசீர்வாதம்னு ஏன் பேர் வச்சாங்க தெரியுமா?
ஏன்?
இந்த லோனு வாங்குறவர் அடியே ஆத்தி புருஷன் பொண்டாட்டி ஓயாமல் மேனேஜரை கும்பிடுவா, சார் கும்பிட்ற சார், உங்களை நம்பித்தான் இருக்கு, நீங்கள் கொடுத்தா தான் சார் பின்னால் தாவரம் இருக்கலாம், மேலே மாடி கட்ட வேண்டிய இருக்கு, என் சகல வீட்டில் தேவை வச்சிருக்கேன் சார், கும்புற சார் கும்புற சார் கும்புற சார்னு ஓயாமல் கும்பிடுவா லோனு வாங்குறவர்.
ஆ ஆ சார் சார் கும்பிட்ற. ஆ சரி.
லோனு கொடுத்தவனா இப்போ அவன் அந்த மேனேஜர் கும்பிடுவேன், அக்கா 4ஆம் தேதி கட்டினேன் கும்பிட்றக்கா, அக்கா கட்டியிருக்கா, அக்கா 4ஆம் தேதி கட்டியிருக்கா, அதுக்கு தான் ஆசீர்வாதம்.
எப்படி?
இன்னொரு லோன் இருக்கு விடி வெள்ளின்னு.
என்னவா?
அவங்க வீட்டில் இளவுலுங்க 4 மணிக்கெல்லாம் வீட்டுக்கு வந்துடுறாங்களடா. ஏன்னா அன்னைக்கு என் வீட்டுக்கு போறேன், அவன் லோனுக்காரன் நிற்கிறேன், புரிஞ்ச நான் இல்லை எங்கள் வீட்டில். 4 மணி 4:30க்கெல்லாம் வீட்டுக்கு வந்துடுறேன்.
அதே விடிவெள்ளி
வந்து முன்னால் பாயை விரிச்சிடுறேன், அந்த தம்பியை படுத்து கிடக்கிற மாதிரி பாயை விரிச்சிடுறேன்.
விரிச்சு
பாயை விரித்து விளக்க பற்ற வச்சிடுறாங்க.
ஆ
விளக்க பற்ற வச்சுட்டு பாருங்க, பணம் கொடுக்குற வரை அந்த விளக்கு எரியும்.
ஆ
பணம் நம்மகிட்ட வாங்கணும்னா விளக்கு அமைச்சிருவேன்.
ஏன்?
இதோட நம்ம வீடுலாம் இருண்டு குட்டியச்சில போயிடணுமா, அவங்க வீடுனா வெளிச்சம் முடிச்சு ஹோ ஹோன்னு ஆயிடணுமா.
ஆ
இதுலையும் இது லோன் இல்லை, குழு தலைவின்னு ஒரு தலைவி இருப்பாங்க. அடாடா குழு தலைவி மயில புடுங்கின தலைவின்னு அவங்க பண்ற புல்டப்பா.
ஆமா.
அடாடா 200 ரூபாய் கேன் போட்டுக்கிறான், நான் தான் புல் தலைவி.
ஆ
காசு மட்டும் கட்டல தலைமுடியை பிடிச்சி வச்சுருவாங்க, காசை வச்சுட்டு மறுச்சொல்லி வாரி அப்படின்னு. எங்கள் ஆட்டில் லோனு வாங்குறேன்னு வாங்குறீங்க, தயவு செய்து நான் சொல்கிற 2 விஷயத்தை கேளுங்க. புருஷன் என்ன வேலை பார்க்குறாரு அதுக்கு தக்கனத்தான் பார்க்கணும்.
அம்மா
எங்கள் ஆட்டில் வாரத்தில் 7 நாள் லோன் வாங்கிக்கிட்டு புருஷன் லோன்னு அலைகிறேன்,
லோன் வாங்கினா லோன் தான் அலைவேன்,
லோன்னு அலைகிறேன். வெள்ளிக்கிழமை லோன் கட்டணும், வியாழக்கிழமை கட்டணும், சனிக்கிழமை கட்டணும்.
வீட்டில் தங்க மாட்டேன், மிரண்டு ஓடுவேன்.
எவ்வளோ சிரமப்படுறேன் தெரியுமா? தயவு செய்து புருஷன் வருமானத்தை எதிர்பார்த்து வாங்க. அது மட்டும் இல்லை, லோன்னால பல குடும்பம் தெருவாக அழிஞ்சு போச்சு. 50,000 வாங்கினோம்னா 1 லட்சம் ரூபா வட்டி கட்டணும். அதெல்லாம் விவரம் தெரியாமல் வாங்குறேன் என்பதை சொல்லி எங்களது கலைப்பணியை இதே தூங்குறேன். இதுக்கு மேலே போட்டு பேசிக்கிட்டோம்னா போட்டு அறுத்து குமிச்சுக்கிட்டு இருக்காங்க. உள்ளே போட்டு டான்ஸ்கார பிள்ளை வர சொல்லுவோம். ஏன்னா நம்மளே இது ஒன்றும் வச்சுக்கிறீங்களே.
ம் ரெடியா ரெடி ஆகலையா?
அன்னைக்கெல்லாம் ஒரு ஊரில் போய் இப்படி தான் போய் கோமாளி வந்துட்டோம் தான் சொன்னேன்.
ஆ
ஒருத்தன் கேட்குறேன், வெட்டி குதி எப்படா வர அப்படின்னு.
இதான் தேவையில்ல. அன்னைக்கு போன ஊரில் போய் கோமாளி வந்துட்டோம் தான் சொன்னேன். தம்பி பப்புனுக்கார தம்பி, நீங்கள் நடிச்சான் போதும் பொழந்தான் போதும் உள்ளே விட்டு டான்ஸுக்கார புள்ள வர சொல்லி சொன்னார்.
சரி,
டான்ஸுக்கார பிள்ளை வச்சு அந்த புள்ள வந்து பாட்டு படிக்கிறது மதுரை சில்லி முச்சந்தண்டி கித்தி கித்தில் உச்சந்தண்டி ஒரு உச்சமில்ல நீ உள்ள விட்டு வள்ளியம்மா வரச்சுன்னு சொன்னார். சரி கதையை எதிர்பார்க்கிறா போலே அப்படின்னு பாருங்க. 12 மணிக்கு வர்ற வள்ளியம்மாவை 11 மணிக்கெல்லாம் வர சொல்லிட்டு 11 மணிக்கெல்லாம் வள்ளியம்மா அதிபராசக்தி அப்படின்னு தான் சொல்லி பாடி வந்தா அதையும் தங்கச்சி நீ உள்ள விட்டு நாரதரை வர சொன்னார். சரி தர்க்கத்தை எதிர்பார்க்கிறா போலே அப்படின்னு பாருங்க.
ம்
1 மணிக்கு வர்ற நாரதரை 12 மணிக்கெல்லாம் வர சொல்லிட்டு 12 மணிக்கெல்லாம் நாரதர் வந்தாரு.
ஆ
ஆதி துகில் வாசா அலைமகள் மகிழேசா, ஆதி துகில் வாசா அலைமகள் மகிழேசா, அச்சதனே முகுந்தா ஆனந்த ஸ்ரீ வைகுந்தா, ஓம் நமோ நாராயணா நாராயண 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 நாராயணன் சொன்னார் அவர். நாராயணன் செட்டு 7 வருஷம் ஆச்சு, நீ உள்ள போயிட்டு ராஜபாட்டை வர சொல்ல அப்படின்னு சொன்னார். சரி ராஜபாட்டு வருவார். ராஜபாட்டு 1:30 மணிக்கெல்லாம் வர சொல்லிட்டு 1:30 மணிக்கெல்லாம் ராஜபாட்டு சம்போ மகா தேவா அப்படின்னு வந்துட்டார்.
ஆ
1:30 மணிக்கெல்லாம் வந்தவொடனே அவரை கூப்பிட்டு கேட்டேன், என்னென்ன வரும் ஏன்னா எல்லாரையும் போக சொல்றியே, எல்லாரையும் வர சொல்றியே, என்னென்ன வரும் அப்படின்னு கேட்டேன்.
சரி. வர. ஆ
ஒன்றும் இல்லை தம்பி, நான் போட்ட போதைக்கு எல்லாரையும் பார்த்துட்டு தூங்கணும், அதனால வரச்சேன் தம்பியா. குடியார முதல் அவன் பேச்சை கேட்டு 2 மணிக்கெல்லாம் நாடகத்தை முடிச்சாச்சு.
அப்புறம்
ஊருக்கார யாரை கட்டுற நாடகத்தை முடிச்சியேன்னு கேட்டாங்க. ஐயா அந்த முன்னால் வெள்ளைஞ்சல்யமாக உட்காந்துருக்காருல அவர் தான் சொன்னேன் அப்படின்னு சொன்னேன். அவன் சொன்னான்னா அவன்கிட்ட போய் பணம் வாங்கிட்டு போ அப்படின்னு சொல்லிட்டான். நான் அண்ணங்கிறேன், அவன் பக்கத்தூர்காரனு சோறு தின்காண்டு கட்டிங் சாப்பிட வந்தவன அண்ணங்கிறேன் போடா வெண்ணேன்னு சொல்லிட்டு பைக் எடுத்துட்டு கிளம்பிட்டேன். அதோட போய் கோயிலில் போய் கெஞ்சி கேறி 7-8 பாட்டு படித்து காசு வாங்கிட்டு வந்தேன்.
அப்புறம்
இதுலேருந்து நான் என்ன தெரிஞ்சுக்கிட்டேன்னா, இடையில
இந்த இளைஞர்கள் கொஞ்சம் நாடக கமிட்டிக்கு கொஞ்சம் டீ கொண்டு வாங்க தம்பி, கொஞ்சம் டீ கொடுங்கய்யா.
இளைஞர்கள் டீ கொண்டு வருவீங்களானே வாங்கினே கொஞ்சம் ஒத்துழைப்பு பண்ணுங்க. இதுலேருந்து என்ன நான் தெரிஞ்சுக்கிட்டேன்னா, இடையில யார் என்ன சொன்னாலும் கேட்கக்கூடாது. நம்மளை கூட்டு வந்த யார் பாலச்சந்திரனை கூட்டு வந்திருக்கார், அவர் சொல்கிறது தான் கேட்கணும் என்பதை சொல்லி எங்களது கலைப்பணியை இனிதே துவங்கணும். மற்றும் இந்த நாடகத்தினை அமைத்திருக்கும் பக்த கோடி பொதுமக்கள் அனைவரும் திரளாக வருக வருகிற வரவேற்கின்றோம். கடம்பங்குளம் கிராமத்தின் சார்பாக நெஞ்சார்ந்து நன்றியை தெரிவித்துக் கொண்டு மற்றும் இந்த நாடகத்தை அமைத்திருக்கும் நாடக அமைப்பாளருமாகி அன்போனார் தெஞ்சியந்தலை சேர்ந்த பாலச்சந்திரன் அவர்கள் இவரங்கமனையிலே இந்த நாடகத்தை அமைத்திருக்கிறார்கள். இந்த நாடகம் மட்டுமில்லை, எந்த ஒரு நாடகம் வந்தாலும் குறைந்த செலவில் முறையான கலைஞர்களை கொண்டு சிறப்பாக அமைத்து தருவார்கள். நாடகம் மட்டுமில்லை, ஆடல் பாடல் கிராமிய நிகழ்ச்சி எந்த ஒரு நிகழ்ச்சியாக இருந்தாலும் குறைந்த செலவில் முறையான கலைஞர்கள் கொண்டு சிறப்பாக அமைத்து தருவார் என்பதை சொல்லிக்கொண்டு எங்களது கலைப்பணியை இனிதே துவங்குகின்றோம். நன்றி நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக்கோ. அண்ணன் கொஞ்சம் வால்யூம் வைக்க.
என்ன தெரியாம
காணமலை பொழியுதடா, கருத்துக்களும் குமிதடா,
இமானுவேல் பேரை சொன்னார்
இமயங்கூட நடுங்குதடா, இமயங்கூட நடுங்குதடா.
காலமலை பொழியுதடா, கருத்துக்களும் குமியுதடா.
காணமலை பொழியுதடா, கருத்துக்களும் குமியுதடா. இம்மானுவேல் பேரை சொன்னால் இமயங்கூட நடுங்குதடா, இமயங்கூட நடுங்குதடா. காணமலை பொழியுதடா.
காலமலை பொழியுதடா.
ஏழைகளின் தலைவனடா, எங்கள் குல சிங்கமடா.
ஏழை குல தலைவனடா, எங்கள் குல சிங்கமடா.
ஏழைகளின் தலைவனடா, எங்கள் குல சிங்கமடா. காணமலை பொழியுதடா, கருத்துக்களும் குமியுதடா.
கருத்துக்கள் குமியுதடா.
இம்மானுவேல் பேரை சொன்னால் இமயங்கூட நடுங்குதடா, இமயங்கூட நடுங்குதடா.
ஓஹோ
செல்லூரில் பிறந்தவரா, எங்கள் குல தங்கமடா.
செல்லூரில் பிறந்தவரா இமானுவேல் சிங்கமடா.
செல்லூரில் பிறந்தவரா இமானுவேல் தங்கமடா. காணமலை காணமலை பொழியுதடா, கருத்துக்களும் குமியுதடா.
பொழியுதடா,
இம்மானுவேல் பேரை சொன்னால் இமயங்கூட நடுங்குதடா.
காலமலை பொழியுதடா.
காணமலை தேவேந்திர குலத்தில் தெய்வம் என்று சொல்பவரா,
தேவேந்திர குலத்தினிலே தெய்வமாக பிறந்தவரா.
தேவேந்திர குலத்தினிலே தெய்வமாக பிறந்தவரா. பரமக்குடி எல்லையிலே பார்வோட்டும் தலைவன் அம்மா.
பரமக்குடி எல்லையிலே மறைந்தவரா.
பரமக்குடி
பரமக்குடி எல்லையிலே தெய்வமாக மறைந்தவரா. காலமலை கருத்துக்களும்
காணமலை பொழியுதடா, கருத்துக்களும் குமியுதடா. இம்மானுவேல் பேரை சொன்னால் இமயங்கூட நடுங்குதடா, இமயங்கூட நடுங்குதடா.
ஓஹோ
ஏழைகளின் தலைவனா எங்கள் குல சிங்கம் இம்மானுவேலு தங்கம். ஏழைகளின் தலைவனா எங்கள் குல சிங்கம் இம்மானுவேல் சிங்கம்.
தலைவன் எங்க குலசிங்கம் இமானுவேலு தங்கம்
நம்மளை பொழியுதடா, கருத்துக்களும் குமியுதடா. இம்மானுவேல் பேரை சொன்னால் இமயங்கூட நடுங்குதடா, இமயங்கூட நடுங்குதடா.
உள்ளம் கொண்டு உலகத்தில் வாழும் உத்தம தலைவன் யாரடா? உள்ளம் கொண்டு உலகத்தில் வாழும் உத்தம தலைவன் யாரடா? தேவத குலத்தில் தெய்வா பிறந்த தேசிய வாழும் முதல்வனடா. காலமாலை பொழியுதடா,
கருத்துக்களும் குமியுதடா.
இமானுவேல் பேரை சொன்னால் இமயங்கூட தெரியுதடா, இமயங்கூட தெரியுதடா.
உயிர் மூச்சு எங்களில் உயிர் மூச்சு, இம்மானுவேல் உயிர் மூச்சு, எங்கள் உயிர் மூச்சு, இம்மானுவேல் உயிர் மூச்சு. காணமலை பொழியுதடா, கருத்துக்களை காணமலை பொழியுதடா, கருத்துக்களும் குமியுதடா. இம்மானுவேல் பேரை சொன்னால் இமயங்கூட நடுங்குதடா, இமயங்கூட நடுங்குதடா, இமயங்கூட நடுங்குதடா, இமயங்கூட நடுங்குதடா.
பேரை சொன்னால் இமயம் கூட நடுங்குதடா.